வணக்கம். உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை ரூபாய் 2000 தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery, the legend new Saravana stores, பிரம்மாண்டமாய் பாடி.
ஹரியானா கேடர்ல பிரபலமான மற்றும் நேர்மையான IAS அதிகாரியாக கருதப்படும் ashok khemka April 30ஆம் தேதி ஓய்வு பெற்றிருக்காரு. கடந்த 1991ஆம் ஆண்டு பேட்சை சேர்ந்த IAS அதிகாரியான ashok khemka தன்னோட 34 ஆண்டுகால பணியில இருந்து 57 முறை இடமாற்றம் செய்யப்பட்டிருக்காரு. ஆனாலும் ஊழலுக்கு எதிராக தன்னோட போராட்டத்தை ஒருபோதும் அவரு மாற்றிக்கொண்டதே கிடையாது. கடைசியா போக்குவரத்து துறையில கூடுதல் தலைமை செயலாளராக அவர் பணியாற்றிட்டும் வந்திருக்காரு. இந்த பதவியில 2024 டிசம்பர்ல நியமிக்கப்பட்டிருக்காரு. 2012ஆம் ஆண்டு காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்தியின் மருமகன் ராபர்ட் வதேராவுக்கு சொந்தமாக குருகிராமில் உள்ள ஒரு சர்ச்சைக்குரிய நில ஒப்பந்த பரிமாற்றத்தை ரத்து செய்தப்போ அசோக் கெம்காவின் பெயர் தலைப்பு செய்தியா மாறுனுச்சு. பாஜக அரசோ காங்கிரசோ அசோக் கெம்காவை ஏற்றுக்கொள்ளவே முடியல. அவரை 6 மாசத்துக்கு ஒரு முறை தூக்கி அடித்து கொண்டே இருந்துச்சு. ஹரியானாவின் பாஜக ஆட்சியில கடந்த 12 ஆண்டுகளா கெம்காவுக்கு பலமுறை ஆவண காப்பகத்துறை, தொல்லியல் துறை போன்ற முக்கியத்துவம் குறைந்த துறைகளே தரப்பட்டிருக்கு. ஆனாலும் எந்த துறையில இருந்தாலும் சிறந்த முறையில பணியாற்றுவார் இவர். 4 முறை இந்த துறைக்கு அனுப்பப்பட்ட போதும் அவர் ஒருபோதும் புகார் சொன்னதே கிடையாது. எந்த துறைக்கு தூக்கி அடிக்கப்பட்டாலும் அவருடன் கூடவே நேர்மையும் பயணிக்கும் என்பதுதான் நிலைப்பாடு. கடந்த 2023ஆம் ஆண்டு அப்போதைய முதல்வர் மனோகர் லால் கட்டாருக்கு ashok khemka ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. அதுல விஜிலன்ஸ் துறையின் தலைவர் பொறுப்பை தனக்கு தரும்படி கேட்டிருந்திருக்காரு. ஊழலுக்கு எதிரான உண்மையான போர் நடத்தப்படும் என்றும் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் தப்பிக்க முடியாது என்றும் அந்த கடிதத்துல கூறியிருக்காரு. ஆனா மனோகர் லால் கட்டார் அந்த கடிதத்தை குப்பையில் போட்டிருப்பார் என்று நாம் நம்புவோம். அசோக் கெம்காவுக்கு ஒரு முறை கூட அவருக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டதில்லை. ஆனாலும் சலித்து கொண்டதே கிடையாது. ஒரு முறை பதவி உயர்வு பெற்ற தனது சகாக்களுக்கு ashok khemka இப்படி வாழ்த்து சொல்லியிருக்காரு. மத்திய அரசு துறைகளின் செயலாளர்களாக பதவி உயர்வு பெற்ற பேட்மேட்டுகளுக்கு வாழ்த்துக்கள். வளைந்து கொடுக்காத நேரான மரங்கள் தான் முதலில் வெட்டப்படுகின்றன. வருத்தப்படவில்லை, புதுப்பிக்கப்பட்ட புது தெம்புடன் நான் வளருவேன், தொடர்ந்து இயங்குவேன் என்று பதிவிட்டிருக்காரு. கொல்கத்தாவில 1965ஆம் ஆண்டு பிறந்த ashok khemka கடந்த 1988ஆம் ஆண்டு IIT கரக்பூரில் கணினி அறிவியல்ல பிடெக் பட்டமும் MBAவும் படித்திருக்காரு. சட்டம், நிர்வாகம் மற்றும் நிதியியலிலும் தேர்ச்சி பெற்றிருக்காரு.